அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த காணொளியில் நாட்காட்டி சார்ந்த நுண்ணறிவு வினாக்களும் அவற்றுக்கான விளக்கங்களையும் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலாவது வினா, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் இரண்டாம் திகதி வெள்ளிக்கிழமையெனின் இவ்வருடத்தின் ஜனவரி மாதத்தில் உள்ள ஞாயிற்றுக்கிழமைகளின் திகதிகளின் கூட்டுத்தொகை யாது? தரப்பட்ட வினாவில் இருக்கக்கூடிய பிரதானமான விடயங்களை முதலிலே கவனித்துக் கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு என தரப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு லீப் வருடம். லீப் வருடம் சார்ந்த வினாக்களை செய்கின்ற போது லீப் வருடத்தினுடைய விசேட தன்மை, விசேட இயல்புகள் எங்களுக்கு சில வேளைகளிலே வினாக்களை இலகுவாக செய்வதற்கு வழி சமைக்கும். ஆகவே அவ்வாறான விடயங்கள் லீப் வருடம் சார்ந்த வினாக்கள் வருகின்ற போது நீங்கள் அந்த வருடத்தினுடைய விசேட தன்மைகளை பயன்படுத்தி செய்யக்கூடியதாக இருந்தால் அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வினாவை எவ்வாறு என்று பார்த்துக் கொள்வோம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு லீப் வருடம். இந்த லீப் வருடத்திலே டிசம்பர் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை என தரப்பட்டிருக்கின்றது. டிசம்பர் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையாக இருந்தால் டிசம்பர் முப்பதாம் தேதியும் வெள்ளிக்கிழமை. ஏனென்று சொன்னால் ஒரு மாதத்திலே திகதிகளுடைய ஒழுங்கமைப்பு படித்திருப்பீர்கள். அவை சார்ந்த ஏராளமான காணொளிகள் நான் பதிவேற்றிருக்கின்றேன். பார்க்காதவர்கள் பார்த்து கூடுதலான விளக்கத்தினை பெற்றுக்கொள்ளலாம். டிசம்பர் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையாக இருக்கின்ற போது டிசம்பர் முப்பதாம் தேதியும் வெள்ளிக்கிழமையாகவே இருக்கும். எனவே டிசம்பர் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையாக இருக்கின்ற போது இதே வருடத்தினுடைய ஜனவரி முதலாம் தேதியும் வெள்ளிக்கிழமையாகவே அமையும். இது எவ்வாறு இதிலே நான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன் சொன்னால், ஒரு லீப் வருடமாக இருக்கின்ற போது அந்த வருடத்தினுடைய முதலாவது நாளும் வருடத்தினுடைய இறுதி நாளும் அடுத்தடுத்த நாளாக அமையும். அதாவது வருடத்தினுடைய முதலாவது நாள் ஜனவரி ஒன்று, வருடத்தினுடைய இறுதி நாள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று. இந்த இரண்டு தினங்களும் அடுத்தடுத்த தினங்களாக அமையும் லீப் வருடத்தில். உதாரணமாக இந்த வினாவின்படி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி வெள்ளிக்கிழமையாக இருந்தால் அதனுடைய டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி சனிக்கிழமையாக இருக்கும், அடுத்தடுத்த நாளாக இருக்கும். இந்த ஒழுங்குமுறையை பயன்படுத்தி நான் டிசம்பர் முப்பதாம் தேதியிலிருந்து முன்னோக்கி ஜனவரி முதலாம் தேதிக்கு போயிருக்கிறேன். டிசம்பர் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையாக இருக்கின்ற போது நிச்சயமாக ஜனவரி ஒன்றும் அதே நாளாகத்தான் இருக்கும். அதனை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் முதலாவது நாளும் வருடத்தினுடைய முதலாவது நாளும் கடைசி நாளும் தான் அடுத்தடுத்த நாளாக அமையப் போகிறது. அந்த ஒழுங்குமுறையை வைத்துக் கொண்டு டிசம்பர் முப்பதாம் தேதியில் இருந்து நான் ஜனவரி முதலாம் தேதியை நேரடியாக காணக்கூடியதாக இருக்கிறது. டிசம்பர் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆகவே ஜனவரி ஒன்று வெள்ளிக்கிழமையாக அமையப் போகின்றது. ஜனவரி ஒன்று வெள்ளிக்கிழமையாக இருந்தால் ஜனவரி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்க போகிறது. ஏனென்று சொன்னால் எனக்கு தேவையானது ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளுடைய திகதிகளின் கூட்டுத்தொகைத்தான் நான் காண வேண்டியதாக இருக்கும். ஆகவே ஜனவரி மூன்றாம் திகதி ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் ஒரு முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட ஒரு மாதத்திலே மூன்றாம் தேதியினுடைய ஒழுங்கமைப்பு உங்களுக்கு தெரிந்திருக்கும். மூன்று, பத்து, பதினேழு, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்று இவற்றினுடைய கூட்டுத்தொகை எண்பத்தி ஐந்தாக காணப்படும். உங்களுக்கு திகதியினுடைய திகதிகளுடைய கூட்டுத்தொகை தொடர்பாக அவருடைய கூட்டுத்தொகை எப்பொழுதுமே நினைவில் இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக கூட்டி கூட்டி பார்த்து கொண்டிருக்க கூடாது. மூன்றாம் திகதியினுடைய ஒழுங்கு முப்பத்தி ஒன்று வரைக்கும் செல்லுமாக இருந்தால் எண்பத்தி ஐந்தாக இருக்கும். இரண்டாம் திகதியினுடைய ஒழுங்கமைப்பு முப்பதாம் தேதி வரைக்கும் செல்லுமாக இருந்தால் அவருடைய கூட்டுத்தொகை எண்பதாக இருக்கும். முதலாம் திகதியினுடைய ஒழுங்கமைப்பு இருபத்தொன்பது வரைக்கும் செல்லுமாக இருந்தால் அவற்றினுடைய கூட்டுத்தொகை எழுபத்தைந்தாக இருக்கும். இது தொடர்பாகவும் நான் ஏராளமான காணொளிகளை பதிவேற்றி இருக்கின்றேன். எனவே இந்த வினாவிற்கான விடையாக எண்பத்தி ஐந்து அமையும். அடுத்த வினா, டிசம்பர் மாதம் ஒன்றில் நான்கு வியாழக்கிழமைகள் உள்ளன எனின் அம்மாதத்தில் வியாழக்கிழமைகளின் திகதிகளின் கூட்டுத்தொகையின் ஆகக்கூடிய பெருமானம். நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போல ஏற்கனவே பார்த்த வினாவும் திகதிகளின் கூட்டுத்தொகையோடு தொடர்புடையதாக இருக்கின்றது. இவ்வினாவும் திகதிகளின் கூட்டுத்தொகையோடு தொடர்புடையதாகவே அமைகின்றது. வேறுபட்ட விதத்திலே தரப்பட்டிருக்கின்றது. டிசம்பர் மாதம் ஒன்றிலே நான்கு வியாழக்கிழமைகள் உள்ளன என சொல்லப்பட்டிருக்கின்றது. அவ்வாறாக இருந்தால் அந்த மாதத்திலே வரக்கூடிய வியாழக்கிழமைகளின் திகதிகளின் கூட்டுத்தொகையின் ஆகக்கூடிய பெருமானம். மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விடயம் இதுதான், ஆகக்கூடிய பெருமானம். இதிலே ஒரு முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட மாதம் ஒன்றினுடைய நாட்காட்டியை நான் இதிலே பதிவேற்றி இருக்கின்றேன். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு நாட்காட்டியோடு அனைத்து விதமான திகதிகளுடைய கூட்டுத்தொகை சார்ந்த வினாக்களுக்கு எவ்வாறு இலகுவாக விடையளிப்பது என்பது தொடர்பாக நான் இதிலே தெளிவுபடுத்துகின்றேன். இங்கே கேட்கப்பட்ட விடயம், டிசம்பர் மாதம் ஒன்றில் நான்கு வியாழக்கிழமைகள் உள்ளன. நான்கு வியாழக்கிழமைகள். ஆகவே முதலாம் திகதி, இரண்டாம் திகதி, மூன்றாம் திகதிகளில் அந்த வியாழக்கிழமை இடம்பெற மாட்டாது. அதற்கான காரணம், டிசம்பர் மாதம் ஒரு முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட ஒரு மாதம். ஆகவே முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட மாதமாக இருந்தால் அங்கு முதலாம் திகதி, இரண்டாம் திகதி, மூன்றாம் திகதிகளிலே வர வேண்டிய அந்த வரக்கூடிய அந்த தினங்கள் ஐந்து தடவைகள் காணப்படும். நிச்சயமாக ஐந்து தடவைகள் காணப்படும். ஆகவே இந்த வினாவின்படி நான்கு வியாழக்கிழமைகள் குறித்த மாதத்திலே காணப்படுகின்றதுன்னு சொன்னால் அந்த வியாழக்கிழமை நான்காம் திகதியில் அமையலாம், அல்லது ஐந்தாம் திகதியில் அமையலாம், அல்லது ஆறாம் திகதியில் அமையலாம், அல்லது ஏழாம் திகதியில் அமையலாம். இந்த நான்கு திகதி ஒழுங்கமைப்பில் தான் உள்ளடங்க வேண்டியதாக இருக்கும். ஆகவே இந்த ஒழுங்கமைப்பில், இந்த நான் கூறிய இந்த நான்கு திகதி ஒழுங்கமைப்பிலும் எந்த இடத்திலே வியாழக்கிழமை அமைகின்ற போது அதிகூடிய பெருமானத்தை தரும், அதிகூடிய பெருமானத்தை தரக்கூடியதாக இருக்கும் என்பதை நீங்கள் இந்த நான் இதில் காண்பித்திருக்கக்கூடிய நாட்காட்டி அமைப்பில் நீங்கள் இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான்காம் தேதியினுடைய ஒழுங்கமைப்பிலே அமைந்தால் நான்கு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தைந்து இந்த நான்கு திகதிகளையும் கூட்டுகின்ற போது ஐம்பத்தெட்டு கிடைக்கும். அதே போன்று ஐந்தாம் தேதியினுடைய ஒழுங்கமைப்பிலே அமைந்தால் அறுபத்தி ரெண்டு கிடைக்கும். ஆறாம் திகதியினுடைய ஒழுங்கமைப்பிலே அமைந்தால் அறுபத்தாறு கிடைக்கும். ஏழாம் தேதியினுடைய ஒழுங்கமைப்பிலே அமைந்தால் எழுபது கிடைக்கும். இதிலே நான்கு வியாழக்கிழமைகள் குறித்த மாதத்திலே காணப்படுகின்றன. அவ்வாறாக அமைகின்ற போது அந்த வியாழக்கிழமைகளுடைய திகதிகளின் கூட்டுத்தொகை ஆகக்கூடிய பெருமானம். எங்களுக்கு கேட்கப்பட்ட விடயம் ஆகக்கூடிய பெருமானம். எனவே உங்களுக்கு இலகுவாக நீங்கள் நான் கூறிய விடயத்தை விளங்கிக் கொள்ளுகின்ற போது இலகுவாக தெளிவுபடும். இதிலே எழுபது தான் சரியான விடையாக அமையும். நான்கு தினங்கள், அதாவது நான்கு எந்த தினமாக இருந்தால் நான்கு தடவைகள் காணப்படுகின்றன சொன்னால் அதனுடைய கூட்டுத்தொகைகள் முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட மாதத்தின்படி ஐம்பத்தெட்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தாறு, எழுபது இவைதான் அவற்றினுடைய கூட்டுத்தொகையாக அமையும். அதிலே ஆகக்கூடிய பெருமானமாக எழுபது காணப்படும். அதே நேரம் நான் கூறுகின்ற இன்னொரு விடயத்தை மிக முக்கியமாக கவனித்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு மாதமாக இருந்தாலும் அது இருபத்தெட்டு நாட்களில் முடிவடைய முடிவடையலாம், அல்லது இருபத்தொன்பது நாட்களில் முடிவடையலாம், அல்லது முப்பது நாட்களில் முடிவடையலாம், அல்லது முப்பத்தி ஒரு நாட்களில் முடிவடையலாம். எந்த ஒரு எண்ணிக்கையை கொண்ட மாதமாக இருந்தாலும் அந்த மாதத்திலே ஏதோ ஒரு தினம் நான்கு தடவைகள் காணப்படுகின்றன சொன்னால், ஏதோ ஒரு தினம் நான்கு தடவைகள் காணப்படுகின்றன. அவ்வாறு காணப்படுகின்ற போது அவற்றினுடைய திகதிகளின் கூட்டுத்தொகைக்கு அமையக்கூடிய ஆகக்கூடிய பெருமானம் எப்பொழுதும் எழுபதாகவே காணப்படும். எப்பொழுதும் எழுபதாகவே காணப்படும். இதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு தினம் ஒரு மாதத்திலே நான்கு தடவைகள் காணப்படுகின்றன. அவற்றுக்கு அவற்றினுடைய திகதிகளின் கூட்டுத்தொகைக்கு இருக்கக்கூடிய ஆகக்கூடிய பெருமானம் எழுபதாகவே காணப்படும். இது எப்போதுமே மாற்றம் அடையாது. ஆனால் ஆக குறைந்த பெருமானம் என கேட்கப்பட்டால் அந்த பெருமானம் மாற்றம் அடையும். ஆக குறைந்த பெருமானம் என்று கேட்டால் அது மாற்றம் அடையும். அதற்கான விளக்கத்தை நான் மேலொரு வேறொரு காணொலியிலே நான் உங்களுக்கு தருகின்றேன். அடுத்த வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐம்பத்தி மூன்று புதன்கிழமைகள் உள்ளன எனின் அவ்வருடம் டிசம்பர் முதலாம் தேதி என்ன கிழமை? இந்த வினாவான நாங்கள் வருடத்திலே ஒவ்வொரு நாட்களும் எத்தனை தடவைகள் இடம்பெறுகின்றன என்பது தொடர்பாக வழங்கப்படுகின்ற போது, எண்ணிக்கை தரப்படுகின்ற போது எவ்வாறு நேரடியாக இலகுவாக காண்பது என்பது தொடர்பாகத்தான் நான் இங்கே பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே தரப்பட்ட விடயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இது ஒரு சாதாரண வருடம். நன்றாக கவனித்துங்கள், இது ஒரு சாதாரண வருடம். ஒரு சாதாரண வருடமாக இருந்தால் அந்த வருடத்தினுடைய முதல் நாள் மட்டுமே ஐம்பத்து மூன்று தடவைகள் காணப்படும். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சாதாரண வருடமாக இருந்தால் அந்த வருடத்தினுடைய முதல் நாள் என்னவோ அந்த நாள் முதலாவது நாள், அந்த வருடத்தினுடைய முதலாவது நாள், அதாவது ஜனவரி முதலாம் திகதி என்ன தினமோ அந்த தினம் அந்த வருடத்திலேயே ஐம்பத்து மூன்று தடவைகள் காணப்படும். அந்த வருடத்திலே ஐம்பத்து மூன்று தடவைகள் காணப்படும். ஏனைய தினங்கள் ஐம்பத்து ரெண்டு தடவைகள் மாத்திரமே காணப்படும். இது வருடங்களிலே நாட்கள் இடம்பெறுகின்ற தடவைகள் அல்லது நாட்கள் எத்தனை தடவைகள் காணப்படும் என்பது தொடர்பான ஒரு நியதி. ஆகவே இதனை வைத்துக்கொண்டு நான் பார்க்கின்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐம்பத்து மூன்று புதன்கிழமைகள் காணப்படுகின்றன என்ன தரவிலே தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்று புதன்கிழமை என்பதை நான் எடுத்துக்கொள்கின்றேன். நன்றாக கவனித்துக்கொள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்று புதன்கிழமை என்று நான் எடுத்துக்கொள்கின்றேன். ஆகவே சாதாரண வருடமாக இருந்தால், அதே நேரம் சாதாரண வருடமாக இருந்தால் அந்த வருடத்தினுடைய முதல் நாளும் வருடம் முடிவடையும் நாளும் ஒரே தினமாகவே, முதல் நாளும் வருடம் முடிவடையும் நாளும் ஒரே தினமாகவே காணப்படும். அதே நேரம் மேலதிகமாக இன்னொரு விடயம், சாதாரண வருடமாக இருக்கின்ற போது அந்த வருடத்துடைய முதல் நாளும் நடுநாளும் இறுதி நாளும் மூன்று நாட்களுமே ஒரே நாட்களாகவே அமையும். எங்களுக்கு இங்கே நடுநாட்கள் தொடர்பான விடயம் தேவையற்ற விடயமாக இருக்கும் இந்த வினாவில். ஆகவேதான் நான் இதிலே வருடத்தினுடைய முதல் நாளும் வருடம் முடிவடையும் நாளும் ஒரே நாள் என்கின்ற தரவை இங்கே பதிவேற்றியிருக்கின்றேன். ஆகவே அதிலிருந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று புதன்கிழமை என்று நான் எடுத்துக்கொள்கின்றேன். இந்த தரவின்படி எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதிலிருந்து திகதி ஒழுங்கமைப்பு, அதாவது முப்பத்தி ஓராம் திகதியினுடைய ஒழுங்கமைப்பிலே நேரடியாக மூன்றாம் தேதிக்கு நாங்கள் செல்லலாம். திகதி ஒழுங்கமைப்பிலே ஏழு ஏழாக நாங்கள் குறைக்கின்ற போது நேரடியாக மூன்றாம் தேதிக்கு செல்லும். எனவே டிசம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமையாக இருக்கும். அதிலிருந்து நேரடியாக டிசம்பர் முதலாம் தேதி திங்கட்கிழமை, அதாவது டிசம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமையாக இருந்தால் டிசம்பர் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, டிசம்பர் முதலாம் தேதி திங்கட்கிழமை. எனவே இந்த வினாவிற்கான விடையாக திங்கட்கிழமை சரியான விடையாக அமையும். எனவே வருடங்கள் தொடர்பான நியதிகள், அவை தொடர்பான விடயங்கள் நீங்கள் ஏராளமாக கற்றிருப்பீர்கள். எவ்வாறான அமைப்பிலே வினாக்கள் வந்தாலும் நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களை வைத்துக்கொண்டு ஒன்றோடு ஒன்று தொடர்புபடுத்தி இலகுவாகவே விடைகளை காணக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு கடினமான வினாவாக இருந்தாலும் சில சில வேளைகளில் நாங்கள் நேரடியாக வினாக்களை பார்க்கின்ற போது கடினமாக இருக்கும். ஆனால் நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களை ஒன்றோடு ஒன்று தொடர்புபடுத்தி இலகுவாகவே விடையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே வினாக்கள் அமைக்கப்படும். அதனை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விடயம் தொடர்பாக நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களை ஒன்றோடு ஒன்று தொடர்புபடுத்தி வினாக்களை செய்து பார்க்க பழகிக் கொள்ளுங்கள். ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இக்காணொலியிலே நாட்காட்டி சார்ந்து வரக்கூடிய நுண்ணறிவு வினாக்கள், அதாவது பகுதி ஒன்றிலே இடம்பெறக்கூடிய மூன்று வினாக்களை உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றேன். நாட்காட்டி சார்ந்து நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்புபடுத்தி கற்றுக்கொள்ள வேண்டும். நாட்காட்டி சார்ந்த வினாக்கள் ஏதாவது கடினமான வினாக்கள் உங்களிடம் இருந்தால் நீங்கள் கருத்து பகுதியிலே பதிவேற்றலாம். அவை தொடர்பான மேலதிக விளக்கங்களை நான் காணொலி வாயிலாக வழங்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திக்கின்றேன். நன்றி.